பழனியில் பெற்ற முருகனின் படத்தை பெருஞ்செல்வமாக மதித்து சென்னைக்கு எடுத்து வந்தார். தனது குறிமேடையில் அவ்வுருவப்படத்தினை வைத்து பழனியாண்டவர் திருக்கோவிலாக மாற்றி அமைத்து சிறிய கீற்றுக் கொட்டகையொன்றை போட்டுவித்து தன் குடும்பத்தை வேறிடத்திற்கு இடம்பெயர செய்தார். குறி சொல்லும் ஆற்றலை பெற்றதால் அண்ணாசாமி தம்பிரான் என்று அழைக்கப்பட்டார். அதன் பிறகு தன்னிடம் தொண்டு செய்து வந்த ரத்தினசாமி செட்டியாரின் அன்பையும் ஆர்வத்தையும் அறிந்த அண்ணாசாமி தம்பிரான் சில காலம் கழித்து இவ்வழிபாட்டை தொடர்ந்து செய்யக்கூடியவர் இவரே என்று தேர்வு செய்து ரத்தினசாமி செட்டியாரின் அருகில் அழைத்து, நீ இங்கேயே இருந்து ஆண்டவருக்கு தொண்டு செய்ய இயலுமா என கேள்வி எழுப்ப, அதற்கு ரத்தினசாமி செட்டியாரோ, அடியேன் குடும்பத்தவன், ஆதலால் என்னால் இயன்ற தொண்டை மட்டும் நான் செய்து வருவேன் என்று தெரிவித்தார். நாக்கை அறுத்து காணிக்கை செலுத்தும் முறைக்கு பாவாடம் என்று பெயர். அவருக்கு பின் அவரின் சீடரான ரத்தினசாமி செட்டியார் என்பவரால் தென்பழனியில் உள்ளது போல சிலை செய்து கோவில் கட்டப்பட்டது.